நம்ம ஆனந்தியை தையல் மிஷினில் உட்கார வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கருணாகரன்லாம் நிறைய பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருணாகரன் மித்ராட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்களாம் ஒரே ஹாஸ்டல்ல தானே இருக்கீங்க, நாளைக்கு ஒரு நாள் ஆனந்தியை வந்து கம்பெனிக்கு வர விடாம உங்களால பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இதை கேட்ட நம்ம மித்ரா வந்து ஆமா பண்ண முடியுமே, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆனந்தியோட ரூமை வந்து கதவை தட்டுறாங்க. தட்டின உடனே நம்ம ஆனந்தி வெளியே வரும்போது நம்ம மித்ரா என்ன பண்றாங்க அப்படின்னா சோப்பு தண்ணி கரைச்சி ஊத்தி விட்டுருந்தாங்க. நம்ம ஆனந்தி அதை கவனிக்காம பட்டுன்னு வலிக்கு விழுது. கை கால்லெல்லாம் பயங்கரமா அடி பட ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம நாளைக்கு எப்படி நான் தைக்க போறேன் மிஷின்ல உட்காந்து அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அது முன்ன இது கேட்ட நம்ம அன்பு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம ஆனந்திக்காக மூலிகை தைலம் கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. அதெல்லாம் ராவணோட நம்ம ஆனந்திக்கு எல்லாமே சரியாயிரும். அது மட்டும் இல்லாம தையல் மிஷின்ல உட்காந்து கட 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 கடன்னு தைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதுமே நம்ம ஆனந்தி வந்து தையல் மிஷின்ல உட்கார போறாங்க. அதை பார்த்த கருணாகரன் மித்ராலாம் வயிறு எரிஞ்சு கிடக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.